விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது, அதாவது 2025 என்னவாறு இருக்க போது ஒவ்வொரு ராசிக்கும் நம்மளுக்கு வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம், வாழ்வியல் மாற்றம் என்று சொல்ற மாதிரி இயற்கைக்கு இந்த பிரபஞ்சம் என்னென்ன கொடுக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்ற படைத்திருக்கக்கூடிய ஜீவராசி அனைவருக்கும் என்னென்ன கொடுக்க போறான் பகவான், நம்மளுக்கு என்னென்ன படி அளக்க போறான். இறைவன் வேறல்ல, நம்ம கிரகங்கள் வேறல்ல. நம்ம கிரகங்கள் கொடுக்கறது தான் இறைவன் சொல்றது, அவருடைய ஒபைத ஆர்டர் தான் நம்ம இங்கே யூஸ் பண்றாங்க. 2025 என்பதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து 2025 எண் கணிதப்படி அது 9வது நம்பர். அதாவது எப்படி சொல்ல, 9 என்பது பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு என்னென்ன பெற வேண்டும் என்று சொல்றோம்ல, என்னிலே சொல்லப்போனால் அந்த 9 என்பது ஒரு மனிதனுக்கு முன்னோட்டத்தை காணக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். முழுமை பெறத்துக்கு, அதாவது அடுத்த அடி நம்ம போகும்போது 10வது மார்க் 100 மார்க் வாங்குறதுக்கு 9வது மார்க் வாங்கியிருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்ற மாதிரி, 90 மார்க் வாங்குறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி. அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த 2025 நல்ல முன்னேற்றத்தை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போது நாம் பார்க்க போறோம். போன வருஷம் 2024 ஏன் சுமாராக இருந்தது, ரொம்ப கடுமையான தாக்கத்தையும் அனுபவிச்சேன். ஏன்னா 2024 8 குறிக்கின்றது. ஒரு மனிதனுக்கு 8 என்பது அஷ்டமம் என்று சொல்றோம் இல்லை, துன்பத்தை குறிக்கிறது. அந்த அஷ்டமத்தை தான் நம்ம அனுபவிச்சிருக்கோம். ஒரு மனுஷன் வாழ்நாளில் போதும், நீங்க பட்டதெல்லாம் போதும் என்று தான் அது விடைபெற்று சென்று இப்ப 2025 மேஷம் முதல் மீனம் வரைக்கும் வாழ்வியல் மாற்றங்களையும், அதாவது கொடுப்பனை என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுக்கறதுக்கு வராரு ஐயா. நவ கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்களை வச்சுதான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா 2025 எல்லா பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது. கலவை கலந்தார் போல. அதனால தான் சொன்னேன், போன வருஷமாவது ஒரு பயிற்சி இருந்து கொடுத்துட்டு போனாங்க, 2 பயிற்சியோட. இந்த வருஷம் 3 பயிற்சிகளும் பெரிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய டான் கிரகங்கள் அவங்களுடைய தன்மையெல்லாம் இப்போ கிடைக்க போகுது ஐயா. ஒவ்வொரு ராசிக்கும் நிலைமை மாறப்போது, சூழ்நிலை மாற வருது. 12ல வரக்கூடிய சனி பகவான் வராரு, 11ஆம் பாவகத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் வராரு, காலபுருஷ தத்துவத்துக்கு 3ஆம் இடத்தில் காற்று ராசியில குரு பகவான் அமரப்போறாரு. மற்ற கிரகங்களும், அதாவது ஒளி கிரகங்கள் என்று கூடிய சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன் இவையெல்லாம் இடம் மாறி ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு மந்த்லி கிரகம் செவ்வாய் பகவான் இடம் பெற போறாரு. இது எல்லாத்தையும் வச்சு தான் இந்த 2025க்கான பலாபலன் நம்ம கொடுக்கணும். அதிகப்படியான துன்பத்தை அனுபவிச்சவங்க யாரான்னா துளாராசிக்காரங்க.
இது எப்படி சொல்றதுன்னா, நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு, நம்மளுக்கு ஒரு அமைப்பு இப்படியே தான் வச்சிருப்பாரா நம்மளை 2025 வரைக்கும்? ஏற்கனவே 2024 பண்ண பிரச்சனைகளை விடவா இப்போ கொடுக்க போகிறாங்க? ஒன்றும் கிடையாது. நாம் அனுபவிக்காத பிரச்சனையாக இப்பொழுது அனுபவிக்க போகிறோம்? ஒன்றும் கிடையாது ஐயா. இந்த 2025 உங்களுக்காகவே பிறந்த வருடம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இது வரைக்கும் பிரச்சனையை நீங்கள் சந்திச்சதெல்லாம் போதும், பிரச்சனையாக வாழ்ந்ததும் போதும். இனிமேல் பிரச்சனை என்பது உங்களுக்கு கிடையவே கிடையாது சுவாமி. ஒரு தைரியம், தன்னம்பிக்கை கூடுதல் அமைப்பு என்று சொன்னால் அது 2025 தாங்க. முதல்ல சீர்படுவது எதிரானா உங்க வாழ்க்கையில முதல் வாழ்க்கை துணை என்று சொல்லக்கூடிய முதல்ல பார்ட்னர்ஷிப்பு சீர்படுது. முதல்ல நம்மளுக்கான பார்ட்னர்ஷிப்பு தாங்க. அந்த எண்ணத்தை முதல்ல உருவாக்கி தரப்போறார். பார்ட்னர்ஷிப்பில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, ஒரு திருமண பந்தம் என்பதே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கேன் ஐயா நான். உறவுகள் எனக்கு மேம்படுமா? முதல்ல உறவுகள் எனக்கு தேடி வருமா? இந்த காலம் பிறந்ததெல்லாம் போதாதா? நம்மளுக்கு கடமை எதுவும் சொல்ல கஷ்டத்தை கொடுத்ததெல்லாம் போதாதா? குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டையா, குடும்ப பிரச்சனையே தலைமையில தூக்கி போட்டுன்னு வாழ்ந்துட்டு இருக்கையா. இந்த பிரச்சனையெல்லாம் நான் தாண்டி வந்துருவனா, என்னுடைய முடியுமான்னு நினைக்கிறேன். இந்த 2025வது ஆண்டு உங்கள் வாழ்க்கையில முதல்ல கிடைக்கிறதே முதல்ல இன்பம் தாங்க. ஒரு ஜாக்பாட்டான காலம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்ல போனா உறவுகள் மேம்படக்கூடிய காலம் என்று சொன்னால் அது 2025வது ஆண்டு உங்கள் வாழ்க்கையில மாற்றங்கள் தெரிவிக்கப்படுறது. முதல்ல கிடைக்கிறது அதாங்க. உன்னதமான வாழ்வு உங்கள் வாழ்வில் கிடைக்கும். உன்னதமான செயல் திட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில கிடைக்க போகுதுங்க. ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்க வெளிவருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பிரச்சனையிலிருந்து நீங்க வெளி வந்துருவீங்க. பிரச்சனை என்பது இனிமேல் உங்களை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பிரிவினை என்பது இனிமேல் கிடையாதுங்க. உறவுகள் சேரப்போதுங்க. நல்லவர் யாரு, தீயவர் யார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய காலம். நம்மளையே துரோகமாக நினைத்தவர்களுக்கு அனைவருக்கும் நீங்கள் உயர்ந்த எண்ணத்தோட வாழ்ந்தவங்கன்னு சொல்லிட்டு சொல்ல போறாங்க பாரு, அப்பதான் தெரியும் நீங்க நல்லவனு முதல்ல அப்பதான் தெரிய காட்டும். குடும்பத்துக்காக உழைக்கிறவங்களுக்கெல்லாம் துளாராசிகார அனைவருக்கும், நீதி நேர்மையோட வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிகாரங்க அனைவருக்கும், குடும்ப பாரமே சிறந்தது என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிகாரங்க இந்த பாதுகாப்பு பணியில மக்களுக்காக பணி செய்ய, அதிலே தெரிஞ்சுக்கலாம். மக்களுக்காக பாதுகாப்பு பணியில வேலை செஞ்சுட்டு இருக்க 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு பெரிய ஒரு ப்ரொமோஷன் காத்துட்ருக்கு ஐயா. ஒரு ஜாக்பாட் ஒன்று காத்துட்ருக்கு. உங்கள் லெவல்ல நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வருவதற்கான அமைப்பு காத்துட்ருக்கு ஐயா.
நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு காத்துட்ருக்கு. நான் வேலைக்கே போலங்க, வேலை சார்ந்த விஷயத்தில் எல்லா இடத்துலையும் தகராறு ஏற்படுது, நான் வாங்கி வச்சிருந்த பிரச்சனையெல்லாம் கடன் பிரச்சனை எல்லாமே என்னை துன்புறுத்தி கொண்டிருக்குது, நோய் வேற தாக்கிட்டு இருக்கு, மன அழுத்தம் அதிகமாக இருக்குது சுவாமி, இதிலிருந்து நான் எப்படி விடுபடுவேன்னா இந்த 2025 பிறக்கும் போதே உங்களுக்கு ஏற்புடைய காலமாக அமையப் போகிறது. நல்ல செயல் திட்டங்கள் வருதுங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரத்துக்கான பாதை அமையப் போகிறது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கான ஒரு இடம் கூட சொல்லுவேன். நீங்கள் வாழ்க்கையில் முதல்ல முன்னுக்கு வர்றதுக்கான ஒரு இடம், ஒரு முன்னேற்ற பாதைக்கான அமைப்பு. ஒரு செலெக்ஷன் போகிறோம், நம்ம எதுவுமே பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் போலீஸ் வேலைக்கு போகிறவங்க, ட்ரை பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் காவல் நிலையமாகட்டும், வேலையில் நம்மளை கடுமையான தாக்கத்தையோ துன்புறுத்தப்பட்ட நிலைமையிலோ சஸ்பெண்ட் ஆகிட்டு இருந்தாலோ இனிமேல் ப்ரொமோஷனோடு சேர்ந்த வேலையும் கிடைக்க போகுது. ஐயா அவர் நல்லவர் ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை அவர் வாயாலே வரும். ஐயா மன்னிச்சிருங்க, உங்களை தவறாக நினைத்து விட்டேன், நீங்கள் அது மாதிரி ஆள் கிடையாது, சூழ்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு, அந்த காலத்தை நாம் அனுபவிச்சிட்டோம் அல்லவா. இரவு தூக்கத்தை, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இரவு தூக்கத்தை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்கார அனைவருக்கும் இனிமேல் இரவு தூக்கம் என்பது நன்றாக இருக்கும். இரவு தூக்கம் மட்டும்தான் இல்லைங்க, உங்களுக்கு செலவீனங்கள் அதிகரிச்சது இல்லவா, அந்த செலவீனங்கள்லாம் முதல்ல முற்றுப்புள்ளி வைக்கின்ற இடமாக இந்த இடம் இருக்கும். செலவீனமாகட்டும், செலவு சார்ந்த விஷயங்களாகட்டும், உடல் பிரச்சனையாகட்டும், தேவையில்லாத தொந்தரவு கொடுத்துருந்தாங்க பாரு நம்ம உற்றார் உறவினர்கள்லாம், அவங்கெல்லாம் விட்டு விலகி போயிடுவாங்க. தேவையில்லாத மறைபொருள் இருந்து சொல்லக்கூடிய எண்ணத்தை பெற்றிருந்தவங்க அனைவரும் விட்டு விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். வெளியாட்களால் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் விலகப் போகுது. வெளியூர் ஆட்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை விலகப் போகுது. வெளி மக்களால் ஏற்பட்டு வந்த ப்ராப்ளம் என்று சொன்னால் அதை பிரச்சனைகள் அனைத்துமே சொல்றேன். நம்ம வெளியூரில் போய் வேலை செஞ்சாலும் தொந்தரவு பண்ணுறாங்க, உள்ளூரில் இருந்தாலும் தொந்தரவு பண்ணுறாங்க, வெளி ஆட்களால் நம்மளுக்கு தொந்தரவு பண்ணுறோம், தேவையில்லாத கீழே விழுந்து அடிபட்டு நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி தரக்கூடிய ஆண்டாக இந்த 2025 ஆண்டு பிறக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே நல்லது கொடுக்கறதுக்கு இந்த ஆண்டு தாங்க ஃபஸ்ட். எழுதி கூட வச்சுங்க ஐயா. ஏன்னா 2 20 2025, அதாவது எப்படி சொல்றதுன்னா 2025 9 குறைக்கின்றது. 9 என்ற ஒரு பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம். உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அனைத்தையும் கொடுக்கறதுக்கு அந்த குரு பகவானே வர திரும்ப.
இதுவரைக்கும் பாதகமாக இருந்திருந்தவர் குரு பகவான் நல்ல இடத்துல அமர்ந்திருந்து உங்களுக்கான பார்வையை பதிக்க போறார். முதல்ல ஒரு 4 மாசம் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்குங்க. 4 மாசத்துக்கு அப்புறம் எல்லாமே நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குற வாய்ப்பாக தான் இருக்கும் சுவாமி. பயப்படணும்னு அவசியமே இல்லை சுவாமி. உங்களுக்கு தன்னம்பிக்கை வளர போதுறானா இந்த 2025 தான் உங்க ஒரு சூப்பராக இருக்கிறதுக்கான ஒரு காலம் கூட சொல்லுவோம். தூக்கி போடுங்க. எல்லாம் கடந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே சொல்றேன். தொந்தரவான விஷயமாகட்டும், தொந்தரவான வேலையாகட்டும், எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே வந்துடுவீங்க. மனமாக இருந்த வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். மனசுல இருந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு விலகும். முதல்ல திருமண பந்தம் உறவு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். திருமணம் பாக்கியம் கெட்ட போதுங்க. இதுக்காக திருமண உறவுக்காக காத்துட்டு இருந்தால் அந்த திருமண உறவுகள் நம்மளை வந்து சேர்க்க போகுது. இதுவரைக்கும் துன்பமான நிகழ்வுகள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து நீங்க விடுபடுவீங்க. துன்பமான பிரச்சனையில நாம வெளிவரத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு மாற்றம் கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனா இனிமேல் தொந்தரவுலேருந்து நீங்க வெளியில மைனஸ் மைனஸ் இனிமேல் வாழ்க்கையில இது வரைக்கும் மைனஸாக இருந்தவை அனைத்தும் விலகி நல்ல பிளஸ்ஸாக மாறக்கூடிய காலம் வந்துடுச்சுங்க. நம்மளுக்கே தேவையில்லாமல் நிறைய விஷயத்தை தலையிட்டுட்டோம். நம்மளே தேவையில்லாமல் பல பெரிய பெரிய பிரச்சனையை நம்மக்கிட்ட தூக்கி போட்டுக்கணும். இதெல்லாம் மாற்றம் கொடுக்க போறாருங்க இறைவனு. அவர் அமர்ந்திருக்கும் இடம் இது வரைக்கும் 8ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்தார். ஒரு 4-5 மாசம் கழிச்சு அவர் இடம் பெற போறார். இது வரைக்கும் சனி பகவான் நல்ல இடத்துல ஜென்மத்துல 5 என்பது 1 5 9 என்பது ஜென்மமாகும். அந்த இடத்துல உட்காந்து துன்பத்தை ஃபுல்லா அழுத்தத்தை கொடுத்து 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 துன்பத்தை கொடுத்தார் அல்லவா? அதிலிருந்து விடைபெற்று 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துக்கு செயல்படுத்த போறாரு. ருணரோக சத்ரு சாணம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சின்னதா உடல் உபாதைக்கு மட்டும் கொடுப்பாரு. மற்றபடி எதிரி எதிரி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். கடனால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அடுத்தும் தீரும். சொத்து வழியில வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் ஐயா. இந்த போக்குவரத்து என்று சொல்ற மாதிரி செயல் திட்டங்களே என்னால் வெளியே போனால் உருவாக்க முடியல சாமி. எல்லா இடத்துலையும் என்னை பின்னாடியே முறம் சொன்னதெல்லாம் பின்னாடி குத்துறாங்க, முதுகுல தாங்க குத்துறாங்க என்ன அப்படின்னு நினைக்கக்கூடிய துளாராசிக்காரங்க அனைவருக்கும் இனிமேல் முதுகுல குத்துற பழக்கமே கிடையாது. அவங்களால இனிமேல் துன்பம் என்பது வரவும் வராது. ஒரு நல்ல நட்பு வட்டாரங்கள் இனிமேல் தென்படக்கூடிய காலம் வரப்போகுதுங்க. உன்னை இருகரம் கொண்டு பிடிச்சி தூக்கிறதுக்கு ஆளு வந்துடுச்சுங்க ஐயா. நல்ல உள்ளங்கள் உங்ககிட்ட வந்து சேரப்போகுது ஐயா. நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது நம்மளுக்கு. முதல்ல இது வரைக்கும் பிரேவனையாக இருந்தவை அனைத்தும் இனிமேல் நம்மளுக்கு நல்ல தொடர்புகள்லாம் கம்யூனிகேஷன்லாம் அதிகரித்து கொண்டே வரப்போகுது. ஒவ்வொரு நாளும் மாற்றுப்பாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று காணப்பட்டிருந்தும் இல்லை. எதுனா ஒரு நம்மளுக்கு எதனா ஒரு வகுப்புல கிடைக்காத மாற்றங்கள், எதனா ஒரு இடத்துல கிடைக்காதா நம்மளுக்கு மாற்றங்கள், எதனா ஒரு செயல் திட்டத்துல நாம் இவ்வளோ வேலை செய்யறோம், எதனா ஒரு மாற்றம் கிடைக்காதா, வேலை சார்ந்த இடத்துலயே ஆகட்டும், பிள்ளைகள் சார்ந்த விழிகளாகட்டும், நம்ம கூட பிறந்தவங்களாகட்டும், எல்லாருக்கும் நல்லது நல்லது செஞ்சுட்டு வரனே, எனக்கு ஒரு நல்லது செய்ய மாட்டோமா நினைக்கிறோமில்ல. அதை இறைவனே நம்மளுக்கு வகுத்து வைக்க போறார். ஐயா, நீங்க எதை பத்தியும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு தானாக தந்திரக்கூடிய காலம் வந்துடுச்சு. உங்கள் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போகுது. தொழிலில் ஏற்பட்டு வந்த பின்தங்கியா போன நிலைமையெல்லாம் மாறதான் போகுது. இதுவரைக்கும் திருமண உறவு என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கெல்லாம் முதல்ல கொடுக்கறத ஜாக்பாட்டே எதிரான இன்பமான நிகழ்வான திருமணம் தான். குழந்தை பேர், சந்தான பாக்கியம். ஒரு மனுஷனுக்கு இது ரெண்டு தாங்க ஹைலைட் என்று சொல்ற மாதிரி. பணம் இருக்குது, புகழ் இருக்குது, அது அப்பாற்பட்ட விஷயம். திருமணம் ஆச்சுங்களா, அந்த வயசுல என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிடணுமா. பருவத்திலே பயிர் செய்யுன்னு சொன்னாங்க. அப்ப ஏன் என்னத்துக்கு சொன்னாங்க அந்த வார்த்தைன்னா, அந்த பருவ காலத்திலே பயிரிட்டணுமா, அந்தந்த பருவத்திலே திருமணத்தை பண்ணிடணும், அந்த திருமணத்துக்குள்ளே அப்புறம் குழந்தை பேர் பெற்றணும். இதெல்லாம் பருவம் தாண்டி பயிர் செய்யும் பொழுதெல்லாம் வேதனையை அளிக்கக்கூடிய காலம் எல்லாம் ஏற்படுத்தும். துன்பத்தை நெருங்கக்கூடிய காலம் வந்துடும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் மனசுல ஏறும். நோய், கடன், பிரச்சனை இவையெல்லாம் சற்று தலை தூக்குற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் அனைத்தும் ஒடுங்கி போகக்கூடிய காலம் இந்த 2025 நடைபெறும். துலாம் இனிமேல் ஒளிரத்தும் கூப்புற ஐயா ஒளிந்து தான் போப்பதுங்க, விடுங்க. உங்கள் வாழ்வில் ஒளிரக்கூடிய காலம்தான் துலாமே. இனிமேல் பின்தங்கி போறதுக்கான காலம் எல்லாம் கிடையாது. கடன் பிரச்சனை தீரும், நோய் பிரச்சனை தீரும், தொல்லையில் இருந்து நீங்கள் விடுபடுவதை பார்க்கலாம். நம்மளுக்கும் இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரப்போறாரு. வெளியே போனால் ஒரு ப்ரொமோஷன், வெளியாட்கள் மூலியமாகவும் வருமானம் வரும். நாம கூட பிறந்தவங்களா நம்மளை கவனிக்காம விட்டால் அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அவங்கள பற்றி நீங்கள் கேட்கணும் அவசியம் இல்லையா. இனிமேல் வெளியாட்கள் மூலியமாக உங்களை ஆதரவு திரட்டி நல்ல ஒரு பாதைக்கு நம்மளை வழிநடத்தி செல்வார். இது வரைக்கும் தொந்தரவான விஷயங்கள் எதனா நம்ம மனசுல இருந்திருந்தா, ஐயா நீண்ட நாளாக அந்த ஆசையாக நான் வெயிட் பண்ணிக்கிறேன் ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் நீண்ட நாளாக துறவாகட்டும், நீண்ட வாசல் இரவாகட்டும், எல்லாத்தையும் மாற்றி தரக்கூடிய இடத்துக்கு, அதாவது நீண்ட காலமாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ஐயா, அந்த ப்ரோக்ராம் நம்மளுக்கு கட்டிடுச்சுன்னா போதும், அந்த வேலை மட்டும் கிடைச்சா போதும், அந்த கான்ட்ராக்ட் வேலை கிடைச்சா போதும், நான் வாழ்க்கை தரத்தை ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி போயிடும்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா.
ஐயா, அந்த வாழ்க்கை துணையும் கிடைத்து விட்டால் போதும், நான் வாழ்க்கை எல்லாத்தையும் பூர்த்தி செய்து கொள்வேன் என்று அவை எல்லாம் நம்மளுக்கு கொடுக்க போறார் ஐயா இறைவன். இந்த ஆண்டு 2025 ஜாக்பாட்டுங்க போங்க, உறுதியாக நீங்க என்னங்க, இந்த ஆண்டு ஜாக்பாட்டு காலம்தான் உங்களுக்கு உறுதிமொழியான காலம் என்று கூட சொல்லுவேன். உங்க வாழ்க்கையில புதிய புதிய மாற்றத்தை கொண்டு வரதுக்கான ஆண்டு கூட சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில ஒரு பெரிய பெரிய பிரச்சனை நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். நமக்கு ஒரு வேலை கிடைக்குது, அந்த வேலையிலிருந்து நாம் எப்படி வெளியே வரணும், அந்த பிரச்சனைக்கு அந்த பிரச்சனையிலிருந்து நாம் எப்படி வெளியே வர போறோம், இந்த செயல் திட்டங்களை உருவாக்கி தரப்போறார் இறைவன். நல்ல மாற்றத்தை கொடுக்க போறார் ஐயா. ஒரு செயல் திட்டம், பொன்பொருள், ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் நடைபெறப் போகிறது. இடத்துல இருந்து வந்த பிரச்சனை விலக போகுது, சொத்துல இருந்து வந்த பிரச்சனை விலக போகுது, முதல்ல நோய் நொடி விலக போகுது, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனை கூட விலகிட போகுது ஐயா. உங்களுக்கு என்னென்ன கொடுக்க போறான் பாரியா, செல்வங்கள் கொடுக்க போறான், திருமணத்தை கொடுக்க போறான், வெளியூர் தொடர்புகளை கொடுக்க போறான், காதல் திருமணத்தை ஏற்படுத்தி தரப்போறான், இல்லறத்தில் உறவுகள் எதுனா பிரச்சனையா இருந்தால் அந்த உறவையும் சரி செய்ய போறான். நவ கிரகங்கள் வேறில்லை, இறைவன் வேறில்லை. உங்களுக்கான வாழ்வியல் மாற்றங்களை கொடுக்கின்ற காலமாகவும் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாகவும் துளாராசிக்கு இந்த ஆண்டு முழுவதும் 2025 ஆண்டு முழுவதும் எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூட காணலாம். ஒன்றும் பயப்படணும் அவசியமே இல்லை. நீங்க செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம், வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரகரோகரா. ஒரு முறை திருத்தணி முருகனை சென்றடைந்து வாங்க. இந்த 2025 பிறந்த பிறகு கூட. ஏன்னா அந்த வள்ளி தெய்வ யானை சமேதா என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி வழிபடும் பொழுதெல்லாம் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள்லாம் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.